நாம் இப்போ ஒரு site பார்க்குறதுக்காக வந்திருக்கோம் கோயம்புத்தூரில். இது KMCH ஹாஸ்பிட்டலுங்க. இது வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் தெரியுதுங்களா? அன்னபூர்ணா ஹோட்டல் பூர்ணா மட்டும் தெரியுது பாருங்க. நான் வீடியோ அப்படி எடுத்திருக்கேன். அவினாசி ரோடு. இங்கிருந்து 7 கிலோமீட்டரில் ஒரு இடம் பார்க்குறதுக்காக நம்ம போகிறோம். இங்கிருந்து 7 கிலோமீட்டரில் ஒரு இடம், 3 சென்ட்டுங்க. 3 சென்ட்டுக்கு 10 ஸ்கொயர் ஃபீட் கம்மி. அந்த இடத்த பார்க்குறக்காக இப்போ நம்ம போகிறோம். மேற்கு 10 சைட்டுங்க. வெள்ளானைப்பட்டியில் ஒரு site பார்க்குறக்காக போகிறோம். கோயம்புத்தூர் சிட்டியில் போகிற வழி தெரியுமில்லைங்க. இது ஸ்ரீ ஸ்ரீ பழமுதிர் நிலையம். உண்மையாமே எல்லா பழங்களும் சூப்பராக இருக்கும், நல்லா வச்சுருக்காங்க. போகிற வழி இது அவினாசி ரோடு. கோயம்புத்தூருடைய பிரதான சாலை எதுன்னா அவினாசி ரோடு. எல்லா நிறுவனங்களும் எல்லா பெரிய பெரிய கம்பெனியும் இருக்கிற இடம். நல்லா சூப்பரான ஏரியாவும் கூட. போகிற வழிங்க இது. போயிட்டுருக்கோம். அவினாசி ரோட்டில் போகிறோம். மேலே மேம்பால வேலை நடந்துட்டுருக்கு பாருங்கள். இங்கிருந்து சரியாக 7 கிலோமீட்டரில் 3 சென்ட் பார்க்குறக்காக நம்ம போகிறப்போ மறுபடியும் பாருங்க, இது ஸ்ரீ ஸ்ரீ பழமுதிர் மார்க்கெட். இது அவினாசி ரோடு. 24 மணி நேரம் இல்லை, இன்னும் 27 மணி நேரம் இருந்தாலும் பிஸியாகவே இருக்கிற ரோடு இது. இது ஹோட்டல் வராகி. போயிட்டுருக்கோம். இப்போ அவினாசி ரோட்டில் போயிட்டுருக்கோம் பாருங்க.
Turn left onto Thadipalayam Road, Vellanaipadi Main Road.
போகிற வழியில் Left எடுக்கணும். அடையாளத்துக்கு என்ன வச்சுக்கலாம்னா, இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது இருங்க பார்க்கலாம். பார்டர் ரஹமத் கடை இருக்கு பாருங்க. பார்டர் ரஹமத் கடைக்கு லெஃப்டில் நம்ம எடுத்துக்கிறோம். வெள்ளானப்பட்டி ரோட்டுக்கு போகிறதுக்காக பார்டர் ரஹமத் கடை இருக்குது பாருங்க. பார்டர் ரஹமத் கடையிலேருந்து லெஃப்ட் எடுத்து இப்போ நம்ம போகிறோம். இந்த வழியில் நம்ம போகிறோம். பார்டர் ரஹமத் கடை இருக்கும் பாருங்க.
Continue on Vellanaipadi Main Road for 4 kilometers.
நேராக வெள்ளானைப்பட்டி ரோட்டுக்கு போகிறோம் நம்ம. இதை தாண்டி சின்னிமலை தாண்டியும் போகலாங்க. இதுக்கு ஒரு 5-6 வழி இருக்குது. ஆனால் நம்ம முன்னாடியே இருக்கிற வழியில் நம்ம போகிறோம். இதில் போய் கட்டாய் கட்டாய் போகணும். இதுக்கு மெயின் ரோடும் இருக்குதுங்க. அப்படி அதாவது அந்த கரையம்பாளையமாங்க இல்லையா, சின்னிமலை தாண்டி லெஃப்ட்டு, அதுலேயும் போய்க்கலாம். நீலம்பூர்லேருந்தும் போய்க்கலாம். காளப்பட்டி வழியாகவும் போய்க்கலாம். இப்போ எப்படிங்க, இப்போ KMCHக்கோ கோயம்புத்தூர் வரைக்கும் எத்தனை வழி இருக்குதோ அதே அத்தனை வழியும் வெள்ளானைப்பட்டிக்கும் இருக்குது போகிற வழி. அப்புறம் இங்கே சொல்லவே வேண்டியதில்லை, பயங்கரமான டெவலப்னு என்ன சொல்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற டெவலப் என்ன சொல்லுவோம், விலை அதிகமாகிட்டு இருக்கிறதானே டெவலப்னு சொல்லுவோம். அப்படி இங்கே நொடிக்கு நொடி சில ஊர்களெல்லாம் வந்து ஒரு வருஷத்துல இவ்வளோ விலையாகுதுன்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி இல்லைங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் விலையாகிட்டே இருக்கும். அப்படி ஒரு ஏரியா இது வெள்ளானைப்பட்டி. வளர்ந்து வர்ற ஏரியா. நிறையா டைட்டில் பார்க்ஸ் எல்லாம் இருக்குது, IT company இருக்குது நிறையா. இந்த மாதிரி நிறைய வசதிகளோட அந்த இடம் அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர் KMCHக்கும் இதுக்கும் 7 கிலோமீட்ரு. ஏரோடாம் சித்ராக்கு இதுக்கு 8.5 கிலோமீட்டர் வருங்க. விமான நிலையத்துக்கு இதுக்கு 9 கிலோமீட்டர்னு வச்சுக்குவோம், 9 கிலோமீட்டர் வரும்.
காந்திபுரத்துக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு 15 கிலோமீட்டர் வரும். KMCHக்கு 7 கிலோமீட்ரு. யாரு இங்கே வரனாலும் டெய்லி வந்துட்டு போய்க்கிற மாதிரி இடம் பாருங்க. காளப்பட்டிக்கு 5 கிலோமீட்டர் போட்டிருக்கு பாருங்க. போகிற வழி இது, போகிற வழிங்க இது. நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் காமிக்கிறேன் பாருங்க. இப்படி ரோடு ஜாயிண்ட் ஆகுது. காளப்பட்டிலேருந்து வர்ற வழி அது. போகிறோம். ரோடு பாருங்க, பெரிய ரோடாக இருக்குது பாருங்க, அருமையான ரோடு. நல்ல நல்ல பில்டிங்ஸ், அதாவது சூப்பர் மார்க்கெட்டு, ஸ்கூலு, கோயில், இப்படி எல்லாமே இங்கே எல்லாமே 5 லட்சம் 20 லட்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க செண்டு. பாருங்க, கார்மெண்ட்ஸ் இருக்குது. ரோடு எல்லாமே சூப்பர் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. அதாவது எல்லா வசதியும் இருக்குது, கொஞ்சம் இயற்கை சார்ந்தும் இருக்குது. கோயம்புத்தூருக்கு இப்படியெல்லாம் இடம் கிடைக்கிற சாதாரண விலை இல்லை. மொத்தமாக 3 சென்ட்டுக்கு 10 ஸ்கொயர் ஃபீட் கம்மிங்க. இடத்த பார்த்தா ஒரு ஐடியா கிடச்சிரும். அதாவது KMCHக்கு 7 கிலோமீட்டருக்குள்ளே இப்படி ஒரு இடம் கிடைக்கிறது. அதே மாதிரி பைபாஸ்க்கும் ரொம்ப பக்கம்தான் போயிட்டுருக்கோம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான இடங்கள்ல இடம் வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸாக இருக்கும். நாம் இந்த மாதிரி ஒரு site வச்சுருந்தாவே நம்ம வெளிநாடெல்லாம் போய் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு பாடுபட்டு சேர்க்குற வருமானத்தை இது ஒரு site வச்சுருந்தாவே நம்மளுக்கு கொடுத்துரும். இப்போ சென்ட் ஒரு 10 லட்சம்னு வச்சுக்கோங்க பேச்சுக்கு, அடுத்த வருஷங்களே அது 5 லட்சமாக மாறிடும். அதுக்கடுத்த வருஷம் 20 லட்சமாக மாறிடும். இருக்கிற இடம் அப்படி. ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இங்கே பாருங்க என்ன மாதிரியான பில்டிங்ஸ் எல்லாம் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. இது அம்ரிதா வித்யாலயா ஸ்கூலுங்க இது. இப்போ அடுத்தது என்ன இருக்குன்னா ஒரு சித்ரா மருத்துவமனை இருக்குது பாருங்க. சித்ரான மருத்துவமனை இருக்குது. ஸ்கூலும் இருக்குது, மருத்துவமனையும் இருக்குது. ஸ்கூலோட மருத்துவமனை பெருசாக இருக்கிறது கொஞ்சம் வருத்தம். ஏன்னா ஸ்கூல் பெருசாக இருக்கல, மருத்துவமனையும் இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு காலத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்தது மருத்துவமனை, ஹோட்டலெல்லாம். ஆனால் இன்றைக்கி மெயின்லேயே மருத்துவமனை ஹோட்டலும் தான் இருக்குது. எது தேவை இல்லாமல் இருக்கணுமோ அதுதான் முக்கியமானதாக இருக்குது. ஸ்கூலு கொஞ்சம், ஸ்கூலும் இப்போ வந்துருச்சு, பிஸ்னஸாக மாறி போனதுனால எல்லா பக்கம் கிடைக்குன்னு வைங்க. site வாங்கி போட்டு, ஏன்னா இந்த இடம் யார் வாங்கலான்னா, ஒன்று நான் வீடு கட்டி இங்கே இருக்கணுங்கிறவங்க வாங்கலாம், அல்லது வாங்கி போட்டு ஒரு பெரிய லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல சேவிங்ஸாக இருக்கணும், நல்ல ஒரு சேமிப்பாக இருக்கணும், நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்மளுடைய எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு கண்ணையும் மூடிட்டு இந்த இடத்த வாங்கிக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு இடம் இது. கண்களை மூடிட்டு வாங்கலாம், அது தாராளமாக வாங்கலாம். நல்ல ரோடு, நல்ல காத்தோட்டமான இடம், இப்படி எல்லாமாவும் இருக்குது பாருங்க. இதுலேருந்து லெஃப்ட் எடுத்துட்டோம்னா சரவணம்பட்டி.
Take the next right to stay on Main road, then turn right.
இது பாருங்க, சரவணம்பட்டி போகிற வழி லெஃப்டில். நேராக போனோம்னா தென்னம்பாளையம் போகிற வழி. நாம இப்போது இதில் போகிறோன்னு பார்த்துக்கலாம். தென்னம்பாளையம் வந்து பைபாஸில் இருக்குதுங்க. பைபாஸு இந்த பக்கம் போனால் சரவணம்பட்டி ஐடி பார்க்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா. சரவணம்பட்டி பெரிய ஒரு மாசாக வளர்ந்துருக்குது.
Take the next right.
ரெண்டு பக்கம் எந்த மாதிரி வீடு இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பர் வீடாக இருக்குது பாருங்கள். தனித்தனி வீடுகள் நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்ல நல்ல வீடுகள். எல்லாம் கோயம்புத்தூருக்கு வேலைக்கு வர்றதுக்கு 50 கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு site. நம்ம site பேருங்க ஸ்ரீ விசாகா கார்டன். அதில் வந்து கிட்டத்தட்ட 500 சைட்டுக்கு மேலே போட்டிருக்காங்க. நம்ம site வந்து 446 5வது வீதியில் இருக்குதுங்க. நம்ம 5ஆம் வீதின்னு இருக்கும் பாருங்க. இதை பார்ப்போம். ஒரு 5ஆம் வீதி. இந்த ரோடு வந்து 20 அடி ரோடு. பாருங்க, இதுதான் நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கிற ஏரியா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பர் சூப்பராக வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள் எல்லாமே. site வந்து கொஞ்சம் மேற்கு பார்த்துருக்குங்க. முருங்கைக்காயெல்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்த site. அப்படியே பார்த்துக்குங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்த சைட்டுங்க. அப்படியே கார்லேயே உட்காந்து காமிச்சார். இதை பார்க்க வந்த site. இந்தலேயும் வீடு இருக்குது. நம்ம சைட்டில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். பின்னாடி வீடு ஆகிடுச்சு பாருங்கள். எல்லா பேரும் நல்ல நல்ல பில்டிங் ஆகிருக்கு. அப்படியே யூட்டன் போடுற மறுபடியும். இதை நம்ம பார்க்க வந்த சைட்டுங்க. இது இந்த பக்கம் பில்டிங்கு, இந்த பக்கம் பில்டிங்கு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மேற்பாத் site. ஆனால் எல்லா பக்கமும் வீடு ஆயிடுச்சு. அடிக்கிற அளவுக்கு வீடு ஆகிட்டே இருக்குது. எல்லா நொடிகளும் வீடு ஆகிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து 9 லட்சம். 9 லட்சங்க. இங்கே 10-11க்கு போகுது. ஆனால் இவருக்கு அர்ஜென்ட்டுங்கிறனால 9 லட்சம் மட்டும்தான். நன்றி. ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான ஏரியா. நல்லா பூத்து குலுங்குது பாருங்க முருங்கக்காய். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வெள்ளானைப்பட்டி. மொத்தம் 3 சென்ட்டுக்கு 10 ஸ்கொயர் ஃபீட் கம்மி. நன்றி.